உரும்பிராய் மருதனார்மடம் கோப்பாய் மெயின் வீதியிலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் காணி விற்பனைக்கு உண்டு. இந்த மெயின் ரோட்லேருந்து ரோயல் ஃபார்ம் அருகே ரோட் ஒன்று போகுது, தார் ரோட். இந்த ரோட்டால் ஒரு அஞ்சூறு அறநூறு மீட்டர் தூரம் உள்ளே போகணும். உள்ளே போக இடது கை பக்கம் ஒரு தார் ரோட் ஒன்று வருது. அந்த தார் ரோட்டால் திரும்பி இந்த காணிக்கு, விற்க இருக்கிற காணிக்கு நாங்கள் போக வேண்டும். வாங்க நாங்கள் காணிக்கு போவோம். இதில் வந்து இடது கைப்பக்கம், வலது கைப்பக்கம், இடது கைப்பக்கம் திரும்புது. அதில் இடது கைப்பக்கம் திரும்பி நாங்கள் காணியை நோக்கி செல்லணும். இது விற்க இருக்கிற காணியானது தோட்டக்காணி, செம்மண் தோட்டக்காணி. உரும்பிராய் சந்தையிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த பாதையால் இப்படியே இந்த வீடியோவில் காட்டப்படுற பாதையால் அப்படியே போனீங்கன்னா காணிக்கிட்ட போய் சேருவீங்க. இப்போ நாங்கள் அந்த காணிக்கு வந்துட்டோம். இதான் அந்த காணி. இந்த காணியின் ஒரு எல்லை, அடுத்தது அந்த பனை மரம் தெரிகிறது தான் மற்ற எல்லை. தொங்கல்ல ஒரு பெரிய பூவரசு மரம் ஒன்று நிற்கிது, அதான் மற்ற எல்லை. நீள் சதுர காணி. அருகிலேயே பாதை பதினோரு பரப்பு முடியும் வரைக்கும் போகுது. மொத்தமாக இந்த காணி பதினோரு பரப்பு. இந்த காணிக்கு பாதை தனியாக போகிறபடியாக மூன்று நாலு அஞ்சு பரப்பாக பிரித்து கொடுக்க முடியும். பாருங்கள், பக்கத்துல எல்லாம் வாழைத்தோட்டம், முந்திரிய தோட்டம் எல்லாம் இருக்குது. செம்மண் காணி. அங்கால கோயிலே எல்லாம் வச்சிருக்கிறாங்க பாருங்கள். இது பதினோரு பரப்பு காணி. இந்த பதினோரு பரப்பு காணின்ற இந்த எல்லையில் இருக்கிற இதுக்கு பெரிய ஒரு கிணறு ஒன்று இருக்குது. பெரிய பரந்த காணி, ஒடுக்கமான காணி இல்லாமல் பெரிய கொஞ்சம் வி விலாசமான காணி. இந்த காணி நீங்கள் வாங்க விரும்பினா பதினெட்டு லட்சம் ஒரு பரப்பு, பதினெட்டு லட்சம். பிரிச்சும் வாங்க முடியும். மூன்று பரப்பு, நான்கு பரப்பு, ஐந்து பரப்பு அல்லது முழுவதுமாக எடுத்துக்கொள்ள முடியும். இந்த காணின்ற எல்லாம் அங்கே ஒன்று தெரியுது. இந்த கிணத்து பூரசு கங்கால கிணத்துன்னு முடிவோட இந்த எல்லையும் முடியுது. பாருங்க, இந்த காணின்ற ஆவணங்கள் யாவும் மிகச் சரியான வகையில் இருப்பதனால் உடனே வாங்க விரும்புவங்க சைபர் ஏழு ஏழு ஐம்பது பத்து எழுநூற்றி எண்பத்தி ஐந்து என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அந்த கிணத்தை பாருங்கள், கொஞ்சம் ஆழம் கூடிய கிணறு.